நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பொதுத்தமிழில் தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கேள்வி டெஸ்ட் வச்சுட்டு வருவோம். இன்றைக்கி வந்து ஐந்தாவது தேர்வு, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, எட்டு தொகை நூல்களுள் குறைந்த பாடல்களை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடியதிலே வந்து மிக குறைந்த பாடல்களை கொண்டது எதுனா நமக்கு பரிபாடலுங்க. பரிபாடலில் நமக்கு மொத்தமாக எழுபது பாடல்கள் இருக்குது. ஆனால் இருபத்தி நாலு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. மிக அதிக பாடல்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு வந்து மிக அதிகமான பாடல்களை கொண்டது. நமக்கு ஐநூறு பாடல்கள் இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக மிக முக்கியமானது நமக்கு கலித்தொகையும் பரிபாடலும் வந்து நமக்கு பாண்டிய மன்னர்களை பற்றி சொல்லக்கூடியதுங்க. கலித்தொகையும் பரிபாடலும் நமக்கு பாண்டிய மன்னர்களை பற்றி சொல்லக்கூடியது, மதுரையை பற்றி பேசும், மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்து இரண்டாவது கேள்வி பார்ப்போமா? அப்போது இதுக்கு முதல் கேள்விக்கு ஆன்சர் வந்து நமக்கு பரிபாடல் என்பது சரியான ஆன்சராக இருக்குது. இரண்டாவது கேள்வி வந்து பின்னத்தூர் நாராயணசாமி உரை எழுதிய எட்டுத்தொகை நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நற்றிணை என்பது சரியான ஆன்சருங்க. நற்றிணைக்கு தான் வந்து இவர் உரை எழுதியிருக்காரு, மிக முக்கியமானது. நற்றிணைக்கு உரை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. பின்னத்தூர் நாராயணசாமி என்பது சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது மூணாவது கேள்வி, சங்க இலக்கியங்கள் எனும் பதத்தை முதன் முதலில் குறிப்பிட்டவர்னு கேட்டிருக்காங்க. அதாவது சங்க இலக்கியங்கள் அப்படின்ற சொல்லை வந்து முதன் முதல்ல யார் வந்து உபயோகப்படுத்தினதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நக்கீரர். ஓகேவா? நக்கீரர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இறையனாரோட களவியல் அப்படின்ற ஒரு நூலுக்கு உரை எழுதுறாருங்க. என்ன நூல்னா களவியல். இந்த நூலுக்கு வந்து இவர் வந்து உரை எழுதுறாரு. இந்த உரையில தான் வந்துட்டு இவர் முத முதல்ல சங்க இலக்கியம் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து பயன்படுத்துறாரு. ஓகேவா? மிக முக்கியமானதுங்க. அடுத்ததா கீழே மயிலைநாதர் இருக்கு இல்லைங்களா? இந்த மயிலைநாதர் வந்துட்டு நமக்கு ஐம்பெரும் காப்பியம் அந்த சொல்லை வந்து முத முதல்ல பயன்படுத்துறாருங்க. ஐம்பெரும் காப்பியம் இந்த சொல்லை முத முதல்ல பயன்படுத்தினது யாருன்னு கேட்பாங்க. நமக்கு மயிலைநாதர்ன்றவர் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. இந்த ஐம்பெரும் காப்பிய நூல்களோட பெயரை வந்து யார் முத முதல்ல சொன்னது? ஐம்பெரும் காப்பிய அந்த நூல்களோட பெயர் யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கச்சியப்ப தேசிகர். இவர் வந்து இவரோட நூலில் சொல்லியிருப்பாருங்க, திருத்தணிகை உலா அப்படின்ற ஒரு நூலில் சொல்லியிருப்பாரு. இவர் தான் வந்து ஐம்பெரும் காப்பியத்தோட அந்த நூல்களோட பெயர்களை சொன்னது. தாமோதரம் பிள்ளை அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஞ்சிரும் காப்பியம் அப்படின்ற பதத்தை பயந்து பயன்படுத்தினவருங்க. அதாவது ஐஞ்சிரும் காப்பியம் இந்த பதத்தை வந்து பயன்படுத்தினது நமக்கு தாமோதரம் பிள்ளை. ஓகேவா? மிக முக்கியமானதுங்க. ஓகேவா? அடுத்து நான்காவது கேள்விக்கு பார்ப்போம். இதுக்கான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சங்க இலக்கியம்னாக்கா நமக்கு நக்கீரன் என்பது சரியான ஆன்சராக இருக்குது. இப்போது நெடுந்தொகையில் இடம்பெற்றுள்ள பாலைத்திணை பாடல்களின் எண்ணிக்கையும் கேட்டிருக்காங்க. நமக்கு பொதுவாக நெடுந்தொகைனா என்னன்னு தெரியணுங்க. நெடுந்தொகை என்பது நமக்கு அகநானூரை குறிக்கக்கூடியது. ஓகேவா? நெடுந்தொகை என்பது நமக்கு அகநானூரை குறிக்கக்கூடியது. இந்த அகநானூரில் இரண்டு வகையாக நம்ம பாடல்களை வந்து வகைப்படுத்துகிறாங்க. எப்படின்னு பாருங்கள். முத முறையாக நம்ம அகநானூரில் நானூறு பாடல்கள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இந்த நானூறு பாடல்களை நமக்கு தனித்தனியாக இப்போ எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூறு அதாவது நூற்றி இருபது பாடல்கள் இருக்குங்க. நூற்றி இருபது பாடல், அடுத்ததாக நூற்றி எண்பது பாடல், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூறு பாடல்னு சொல்லிட்டு வகைப்படுத்துகிறாங்க. இந்த நூற்றி இருபது அப்படின்றது நமக்கு என்னென்னா களிற்று யானை நிறைன்னு சொல்லுவாங்க. அதாவது களிற்று யானை நிறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி இருபது பாடல்கள் இருக்கும். இரண்டாவதாக வரக்கூடியது மணிமிடை பவளம், இடையில வருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, மணிமிடை பவளம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி எண்பது பாடல்களை கொண்டது. ஓகேவா? அடுத்தது மூணாவதாக இருக்கக்கூடியது நித்தில கோவை. நித்தில கோவையில் நமக்கு நூறு பாடல்கள் இருக்குங்க. நித்தில கோவை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அகநானூறோட உட்பிரிவுகளாக வரக்கூடியது, மிக முக்கியமானதுங்க. இந்த முறையில் தான் வந்து அதோட பாடல் அமைப்பு இடம்பெறுது. ஓகேவா? இது ஒரு டைப்புங்க. இன்னொன்று, அந்த திணையில் ஒரு ஒரு திணையில் எவ்வளோ பாடல்கள் இருக்குது அப்படின்றத பார்க்குற பார்க்க போனாக்கா நமக்கு முதலாவதாக வரக்கூடியது இரநூறு பாடல்கள், இரநூறு பாடல்கள், அதுக்கப்புறமா எண்பது பாடல்கள், அதுக்கப்புறமா ஒரு மூணு டைம் நாற்பது பாடல்கள் வருங்க. அது என்னென்னு சொல்லிடுறேன். இப்போது நமக்கு முதலாவதாக வரக்கூடிய அந்த இரநூறு பாடல்கள் வந்து நமக்கு பாலைத்திணை பாடல்கள், பாலைத்திணை பாடல்கள் தான் வந்து அகநானூறில் முதல் முதல்ல இருக்க இருக்கக்கூடியது. இந்த எண்பது பாடல்கள் வந்து நமக்கு குறிஞ்சி திணையில் வரக்கூடியதுங்க, குறிஞ்சி திணை. அடுத்ததாக வரக்கூடிய நாற்பது வந்து நமக்கு முல்லை திணையில் வரக்கூடியது. அடுத்ததாக வரக்கூடியது நமக்கு மருதம், அடுத்ததாக வந்து நெய்தல். அதாவது இப்போ தனித்தனியாக இப்படி பிரித்து வச்சுருக்காங்களா அப்படி கிடையாதுங்க. பாடல் வந்து முதலாவது பாடல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாலைத்திணை பாடலாக இருக்கும். பாலைத்திணையோட பாடல்களோட எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா எப்படி வரும்னா, அதோட நம்பர் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு இந்த மாதிரி போகும். அப்போ முதலாவது பாடல் நமக்கு பாலைத்திணை பாடலாக இருக்கும். ஓகேவா? அது புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ இரண்டாவது பாடல் நமக்கு எப்படி வரும்னா குறிஞ்சி குறிஞ்சி திணையில் வரக்கூடியது. ஓகேவா? இரண்டு எட்டு இந்த நம்பரில் போகக்கூடியதெல்லாம் வந்து நமக்கு குறிஞ்சி திணையில் வரும். அப்போ இரண்டு பன்னெண்டு அப்புறம் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அப்படி வரதுலாமே நமக்கு குறிஞ்சி திணை பாடல்களாக வரும். அதே மாதிரி எட்டு பதினெட்டு இருபத்தெட்டு முப்பத்தெட்டு பாடல்கள் நமக்கு குறிஞ்சி திணை பாடலாக வரும். ஓகேவா? இப்போது அடுத்ததாக நமக்கு ஒன்று வந்துருச்சு, ரெண்டு வந்துருச்சு, மறுபடியும் மூணு பாலைத்திணைக்கு போகுதுங்க. அப்போ நாலுன்றது நமக்கு முல்லைத்திணையில் ஆரம்பிக்குங்க. நாலு பதினாலு இருபத்தி நாலு அப்படி வரதுலாம் வந்து நமக்கு முல்லைத்திணை பாடல்களாக வரும். அதுக்கப்புறமா நமக்கு வரக்கூடியது ஆறு. ஓகேவா? ஆறு பதினாறு இருபத்தாறு இந்த மாதிரி பாடல்கள் நமக்கு மருத திணை பாடல்களாக வரும். அதுக்கப்புறமா இறுதியாக வரக்கூடிய நெய்தல் திணை பாடல்கள். நெய்தல் திணை பாடல்கள் நமக்கு பத்து இருபது முப்பது இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? அதாவது நம்ம அகநானூரோட பாடல் அமைப்பு மொத்தமாக இப்படி தாங்க வகைப்படுத்திருக்காங்க. இது வந்து எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று, மிக முக்கியமானது. நமக்கு எப்படி வேணால் கேட்பாங்க. இதில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா நமக்கு குறிப்பாக இதுலேருந்து கேட்பாங்க. ஓகேவா? இப்போ களிற்றியானை நிறைனா அதில் எவ்வளோ பாடல்கள் இருக்குது, மணிமடை பவளம்னா அதில் எவ்வளோ பாடல்கள் இருக்குது, நித்தில கோவைனா அதில் எவ்வளோ இருக்குன்னு கேட்பாங்க. நமக்கு களிற்றியானை நிறையில் இருக்கக்கூடியது நூற்றி இருபது பாடல்கள், மணிமடை பவளத்தில் இருக்கக்கூடியது நூற்றி எண்பது பாடல்கள், நித்தில கோவையில் இருக்கக்கூடியது நூறு பாடல்கள். ஓகேவா? அதிகமான பாடல்கள் வந்து எந்த திணையில் இருக்குன்னு கேட்டிருக்கிறதுனால நமக்கு பாலைத்திணைகள். ஓகேவா? பாலைத்திணையில் எவ்வளோ பாடல் இடம்பெறுதுக்கு நமக்கு மொத்தமாக இரநூறு பாடல்கள் இடம்பெறுது. மிக முக்கியமானது. இதை ஏன்னா ஒருத்தர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததான் ஐந்தாவது கேள்வி பார்ப்போமா? ஐந்தாவது கேள்வி, நெடுநல் வாடை எனும் பத்துப்பாட்டு நூலின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. நமக்கு நெடுநல் வாடை என்ற நூலை எழுதுனது யாருன்னா நக்கீரன். ஓகேவா? நக்கீரன்றவர் தான் எழுதியிருக்காரு. இவர் தாங்க வந்து திருமுருகாற்றுப்படை என்ற நூலை எழுதியிருக்காரு. அதாவது திருமுருகாற்றுப்படை மிக முக்கியமான நூல்க, திருமுருகாற்றுப்படை. இந்த நூலையும் நெடுநல் வாடையும் இயற்றினது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நக்கீரன்ற புலவர். ஓகேவா? ரெண்டுமே மிக முக்கியமான நூல்கள். ஓகேவா? அடுத்தது ஆறாவது கேள்வி, தொகை சொற்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொதுவாக தொகை சொற்கள் அப்படின்னா என்ன? தொகைனா வந்துட்டு மறைஞ்சு வரதுங்க, உள்ள மறைஞ்சு வரது. இப்போ முச்சங்கம்னு இருக்கு. இந்த முச்சங்கம்னா எது சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா நமக்கு முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது முதல், இடை, கடைன்னு சொல்லி சொல்லுவோம். இதை தான் வந்து முச்சங்கம்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ முத்தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இயல், இசை, நாடகம்னு சொல்லி சொல்லுவோமா? இயல், இசை, நாடகம், இதுதான் வந்து நமக்கு முத்தமிழ். ஓகேவா? முப்பால் அப்படின்னா அறம், பொருள், இன்பம். அறம், பொருள், இன்பம், இதை தான் வந்து முப்பால்னு சொல்லி சொல்கிறோம். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொகை சொற்கள். அதுவே இந்த முக்காலி அப்படின்னா நமக்கு இது வந்து காரண பொது பெயருங்க. அதாவது கா சாரி காரண சிறப்பு பெயர். ஓகேவா? முக்காலின்றது நமக்கு காரண சிறப்பு பெயர். ஏதாச்சும் ஒரு காரணம் கருதி நம்ம ஒரு பேர் வைக்கிறோம், அது வந்து காரண பெயராக வருங்க. அதில் குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து குறிப்பிட்டுனா இது வந்து மூணு கால் இருக்கிறனால தான் முக்காலின்னு சொல்கிறோம். அப்போ வந்து காரண சிறப்பு பெயரில் வரக்கூடியது. அதனால் இது வந்து நமக்கு தொகை சொற்களில் வர வராதுங்க. ஓகேவா? அப்போ ஆன்சர் எதுங்க? முக்காலின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்ததா ஏழாவது கேள்வி, தேன்மொழி கட்டுரை எழுதிலல். இதில் எழுதிலல்ன்றது அவர் எழு அவங்க வந்து கட்டுரை எழுதலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எழுதலன்னு சொல்ல சொல்லும் போது அது வந்து எதிர்மறை தொடராக வரக்கூடியதுங்க. ஓகேவா? அந்த செயலை செய்யலை அப்படின்னா அது வந்து எதிர்மறையாக வரும். அதுவே பொருள் மாறா எதிர்மறை அப்படின்னா கட்டுரை எழுதாமல் இறால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எழுதாமல் இறால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவ வந்து கட்டுரை வந்து எழுதாமல் இருக்க மாட்டா அப்படின்ற பொருள் வரும். ஓகேவா? அப்போனா அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டுரை வந்து எழுதிருவாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டுமே முக்கியமானதுங்க. கட்டுரை எழுதிலல் அப்படின்னா அது வந்து எதிர்மறை, எழுதாமல் இறல் அப்படின்னா நமக்கு பொருள் மாறா எதிர்மறை. இது ரெண்டுமே மிக முக்கியமானது, தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்து எட்டாவது கேள்வி, ஒழுக்கம் என்பது நீங்க இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒழுக்கம் என்பது நமக்கு சாரி ஒரு நிமிஷம். ஓகே, ஒழுக்கம் என்பது நமக்கு தொழிற்பெயரை குறிக்கக்கூடியதுங்க. ஒழுக்கம் என்பது நமக்கு தொழிற்பெயரை குறிக்கக்கூடியது. ஓகேவா? மிக முக்கியமானது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்ப்போமா? ஒன்பதாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வருவது. அதாவது இது என்னன்னு சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. நமக்கு பின்வரு நிலை அணின்னு சொல்லிட்டு ஒரு அணி இருக்குங்க. பின்வரு நிலை அணி, பின்வரு நிலை அணி. ஓகேவா? இது வந்து நமக்கு முக்கியமானதாக ஒன்றா இருக்குது. இதில் நமக்கு மூணு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து சொல் பின்வரு நிலைன்னு சொல்லுவாங்க. இரண்டாவதாக வந்து பொருள் பின்வரு நிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. மூணாவதாக வந்து சொல் பொருள் பின்வரு நிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? சொல் பொருள். இப்போது மூணுத்துக்கும் நான் விளக்க சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. நமக்கு ஒரு சொல் வந்து தொடர்ந்து வருங்க. ஒரு சொல் வந்து தொடர்ந்து வரும், ஆனால் பொருள் வேறுபாடும், பொருள் வந்து நமக்கு வேறுபாடு அடையும். பொருள் வந்து மாறுங்க, பொருள் மாறும், சொல் வந்து ஒரே மாதிரி வரும். இதுவே பொருள் ஒரே மாதிரி வரும், சொல் வந்து மாறுபடுங்க, சொல் வந்து வேறுபாடு அடையும். இது வந்து நமக்கு பொருள் பின்வரும் நிலை அணி. சொற்பொருள் பின்வரும் நிலை அணினா ஒரு சொல் வந்துட்டு முன்பு வந்து ஒரு பொருளை தருங்க, முன்பு வந்து நமக்கு ஒரு பொருளை தரும். ஓகேவா? அதுவே பின்னாடி வந்துட்டு நமக்கு வேறு பொருளை தருங்க, பின்னாடி வந்து வேறு பொருளை தரும். அதாவது ஒரு சொல் வந்து முன்னாடி வந்து ஒரு பொருளை தரும், அதே சொல் வந்து பின்னாடி வரும்போது வேற பொருளை தந்துச்சு அப்படின்னா இது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டுமே மிக முக்கியமானதுங்க. இப்போ பாருங்க, நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வருவதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வருவதுன்னா நமக்கு பொருள் வந்து ஒன்றா தாங்க இருக்கணும், பொருள் வந்து ஒன்றா தான் இருக்கணும். இங்கே பாருங்க, சொல் வேறுபாடு அடைதா, அப்போ நமக்கு எதுங்க ஆன்சர் கரெக்டாக வருது? பொருள் பின்வரும் நிலை அணி தான் சரியான ஆன்சர். ஓகேவா? பொருள் பின்வரும் நிலை அணி. ஒன்னே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல் பின்வரும் நிலை அணினா சொல்லு மட்டும் தாங்க ரிப்பீட் ஆகும். பொருள் பின்வரும் அணி பொருள் மட்டும் தான் ரிப்பீட் ஆகும். ஆனால் இங்கே சொல் பின்வரும் நிலை வரும்போது நமக்கு அதோட பொருள் மாறுபடும். இங்கே பொருள் வரும்போது பார்த்தீங்கன்னா சொல் வேறுபடும். இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவே சொற்பொருள் போகும்போது அந்த சொல் வந்து முன்னாடி வரும்போது ஒரு பொருளை தரும், பின்னாடி வரும்போது வேற பொருளுக்கு மாறி வரும். இப்படி வரது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு போகிறேன். அடுத்த கேள்வி வந்து பத்தாவது கேள்வி பார்ப்போம். பத்தாவது கேள்வி என்னன்னா, ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பல எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு பயனிலை அப்படின்னா அது வந்து தனிநிலை தொடருங்க. ஒரு பயனிலைனா நமக்கு தனிநிலை தொடர், இதுதான் ஆன்சரு. இதுவே இந்த இடத்துல பல பயனிலைன்னு கொடுத்தாங்கன்னா அதாவது அது வந்து கலவை தொடருங்க. பல பய பல பயனிலை வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு கலவை தொடரில் வரக்கூடியது. ஓகேவா? ரெண்டுமே முக்கியமானது, நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பதினோராவது கேள்வி, உலகம் என்பதன் சாரி உலகம் எனும் தமிழ் சொல் இச்சொல்லின் அடியாய் பிறந்ததுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது வேர் சொல் கேட்குறாங்க. நமக்கு உலகம் என்பதன் வேர் சொல் பார்த்தீங்கன்னா நமக்கு உழவு என்பது கரெக்டான ஆன்சருங்க. உழவு என்பது சரியான ஆன்சர். ஓகேவா? உலகம் என்பதன் வேர் சொல் உழவு என்பது சரியான ஆன்சராக இருக்கக்கூடியது. ஓகேவா? அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி, பொருந்தாத வினை மரபு கேட்குறாங்க. வினை மரபு வந்து முக்கியமானதுங்க. நமக்கு எப்பயுமே ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அம்பு எய்தான் இது சரியா இருக்குங்க. பானை வனைந்தான் இதுவும் சரியா இருக்கு. கலை பறித்தான் இதுவும் சரியா இருக்கு. சுவர் கட்டினான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே கட்டினான்னு வரக்கூடாதுங்க, சுவர் எழுப்பினான்னு வரும். ஓகேவா? சுவர் எழுப்பினான் இதுதாங்க சரியான ஆன்சர். சுவர் எழுப்புன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ சுவர் எழுப்பினான் அப்படி அப்படின்றது தான் நமக்கு சரியான ஆன்சராக வரும். ஓகேவா? மிக முக்கியமானது. அடுத்ததா பதிமூணாவது கேள்வி, உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என வழங்கப்படும் நூல் கேட்டிருக்காங்க. நமக்கு சிலப்பதிகாரம் என்பது சரியான ஆன்சருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உரைமடை பாட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உரைமடை பாட்டு. ஓகேவா? உரைமடை பாட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தெளிவாக எழுத முடியல, ஒரு நிமிஷம் இருங்க வரேன். ஓகே, அதாவது உரைமடை பாட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானதுங்க. உரைமடை பாட்டு என வழங்கப்படும், இது கூட கேட்பாங்க. உரைமடை பாட்டு என அழைக்கப்படும் நூல்னு கூட கேட்பாங்க. நமக்கு சிலப்பதிகாரம் வந்து சரியான ஆன்சர். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலப்பதிகாரத்தில் முத்தமிழ் இருக்குங்க. முத்தமிழ் இருக்கக்கூடிய நூல் கேட்பாங்க. அதாவது இயல் இசை நாடகம், இயல் இசை நாடகம், இது மூணுமே கலந்த நூல் எதுனா நமக்கு சிலப்பதிகாரமுங்க, மிக முக்கியமானது. ஏன்னா இது வந்து நாடக வடிவிலும் இருக்குது, இது கூட இதில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள். ஓகேவா? அடுத்ததா பதினாலாவது கேள்வி, நந்தி கலம்பகம் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நந்தி கலம்பகத்தோட ஆசிரியர் பேர் தெரியாதுங்க. நந்தி கலம்பகம் நூலோட ஆசிரியர் பேர் தெரியாது. இன்னும் ஒரு சில நூல்களோட ஆசிரியர் பேரெல்லாம் நமக்கு தெரியாது. அது யார் யாருன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதில் லிங்க் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது நந்தி கலம்பகம் வந்து ஆசிரியர் பேர் தெரியாது. ஆனால் நந்தி கலம்பகம் இந்த நூலோட பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்பாங்க. அந்த பாட்டுடை தலைவன் நமக்கு மூன்றாவது நந்திவர்மன். இவர் வந்து பாட்டுடை தலைவன், மிக முக்கியமானதுங்க. பாட்டுடை தலைவன் நமக்கு வந்து ஆப்ஷன் வைக்கும் போது இப்படி தாங்க வைப்பாங்க, கொஞ்சம் குழப்பற மாதிரி வைப்பானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நந்தி கலம்பகத்துக்கு வந்து நமக்கு ஆசிரியர் பேர் தெரியாது. பாட்டுடை தலைவன் வந்து மூன்றாவது நந்திவர்மன். ஓகேவா? பதினைந்தாவது கேள்வி, தமது பதினாறாம் வயதில் மரணமடைந்த பெண். மிக முக்கியமான கேள்விங்க. தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மை இவங்க தான் வந்து இவரோட பதினாறாவது வயதிலே வந்து இறந்து போயிட்டாங்க.
பதினாறாவது வயதிலே வந்து இறந்த பெண்மணின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தில்லையாடி வள்ளியம்மைன்றது சரியான ஆன்சருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம காந்தியடிகளை காந்தியை வந்துட்டு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபடுத்தினது இவங்க தாங்க. காந்தியை வந்து சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபடுத்தினது இவங்க தான், மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததா பதினாறாவது கேள்வி, அரை நிர்வாண பக்கிரி என காந்தியை ஏளனம் செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சர்ச்சிலுங்க. அதாவது லண்டனில் ஒரு மூணு வட்டமேசை மாநாடு நடந்திருக்குங்க. லண்டனில் ஒரு மூணு வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். ஓகேவா? அந்த அதில் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும் போய் காந்தி கலந்துட்டு இருப்பாருங்க. இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும் காந்தி கலந்துட்டு இருப்பாரு. அப்போ தான் வந்துட்டு இவர் இந்த மாதிரி ஏளனம் செய்வார். அதாவது அரை நிர்வாண பக்கிரின்னு சொல்லிட்டு காந்தி ஏளனம் செஞ்சது சர்ச்சில். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஏளனம் செய்யறாருன்னா காந்தி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் போய் கலந்துக்கிறாரு இல்லைங்களா, அப்போ தான் ஏளனம் செய்வாங்க. இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில், மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததா தமிழர்கள் பின்வரும் எந்த நாட்டுடன் கடல் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது பொதுவாக வந்து சாவக நாட்டோட கடல் வணிக தொடர்பு கொண்டிருந்தாங்க. நமக்கு பட்டும் மயில் தொகையும் வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. அதாவது பட்டும் மயில் தொகையும் வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. அது முக்கியமானது ஒண்ணுங்க. ஓகேவா? சாவக நாடுன்றது மிக முக்கியமானது. தமிழர்கள் வந்து கடல் வணிகம் தொடர்பு கொண்டிருந்தாங்க. ஓகேவா? அடுத்து பதினெட்டாவது கேள்வி, தென்மொழி, தென்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களின் மூலம் உலக தமிழர்களிடையே தமிழுணர்வு பரப்பியவர் அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்பது சரியான ஆன்சர். ஓகேவா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இவரோட இதழ்கள் தான் அங்கே தென்மொழி, தென்சிட்டு, தமிழ் நிலம். நமக்கு ப்ரீவியஸ் இயர்ல நிறைய டைம் கேட்ட கொஸ்டினாக இருக்கு. இதழ்களில் பிறந்தா அதுன்னு சொல்லி கூட கேட்பாங்க. இதழ்கள் வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி பார்ப்போமா? பத்தொன்பதாவது கேள்வி, அடவி மலையாறு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு இதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு அடவியும் மலையாறும், அதாவது அடவினா காடுன்ற ஒரு பொருள் இருக்குங்க. காடுன்னு ஒரு பொருள் இருக்குது, அது ரொம்ப முக்கியமானது. அடவினா காடு குறிக்கக்கூடியது. அடவியும் மலையாறும் அந்த இடத்துல உம்மும் வந்து மறைஞ்சு வருதுங்க. அதனால வந்து உம்மை தொகையில் வரக்கூடியது. ஓகேவா? இந்த இடத்துல உம்மு மறைஞ்சு வரதுனால உம்மை தொகை, மறைஞ்சு வந்தால் தொகைன்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? அடுத்தது பத்தோ இருபதாவது கேள்வி பார்ப்போமா? சரியான ஒன்றை தேர்ந்தெடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு காரியவாகு பெயர் கேட்டிருக்காங்க. காரியவாகு அப்படின்னா இப்போ நம்ம ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சுக்கிறோம், ஏதாச்சும் ஒன்று படித்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது வந்து காரியவாகு பெயருங்க. அதாவது எதை படிச்சு, இப்போ திருக்குறளை கற்றேன் அப்படின்னா திருக்குறளில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை வந்து நான் படிக்கிறேன், அதை தான் சொல்கிறாங்க. அப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம படிக்கிறதுனால அது வந்து காரியவாகு பெயருங்க. கருத்துக்களை படிக்கிறதுனால காரியவாகு பெயர். இதுவே கம்பரை படிக்கிறேன் அப்படின்னா நம்ம கம்பரை டைரெக்டாக படிக்க மாட்டோங்க, அவரோட நூல்களை தான் படிப்போம். அப்போ கம்பரோட நூல்களை தான் படிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கருத்தாவாகு பெயர்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது கருத்தாவாகு பெயர்னு வரும். ஓகேவா? இப்போ டேரெக்டாக திருவள்ளுவரை படித்தேன்னு கூட சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம திருவள்ளுவரை படிக்க மாட்டோம், திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை படிப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் வராங்களோ அவங்களுக்கு பதிலாக அவங்களோட படைப்புகளுக்கு வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு கருத்தாவாக பெயராக வரும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல திருக்குறள் கற்றேன்னு கொடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம திருக்குறளில் இருக்கக்கூடிய கருத்துக்களை தான் கற்கிறோம். அப்போ அந்த கருத்துக்களை கற்கிறதுனால நமக்கு காரியவாகு பெயராக வருது. ஓகேவா? தெளிவாக புரியும் நினைக்கிறேன். அடுத்ததாக காலை வந்தான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. காலை வந்தான் அப்படின்னா காலை போன்றவன் வந்தான்னு சொல்லி வரும். இது வந்து நமக்கு ஓமை ஆகு பெயரில் வரும், ஓமை ஆகு பெயரில் வரும். ஓகேவா? அடுத்ததா வானொலி கேட்டு மகிழ்ந்தேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வானொலின்றது நமக்கு கருவி தானங்க, கருவி. இந்த கருவியில் வரக்கூடிய அந்த இசையை கேட்டு நான் மகிழ்கிறேன். அப்போ இது வந்து கருவியாகு பெயராக வரக்கூடியது. ஓகேவா? வானொலி கேட்டு மகிழ்ந்தேன் என்பது நமக்கு கருவியாகு பெயர். இருபத்தோராவது கேள்வி, பொன்னும் துகிரும் முத்தும் எல்லாத்துலேயுமே உம்மு வெளிப்படையாக இருக்குதுங்களா? வெளிப்படையாக இருந்தால் எண்ணுமைங்க. உம்மு வெளிப்படையாக இருந்தால் எண்ணுமை. ஒரே ஒரு உம்மு மட்டும் வந்துச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு முற்றுமை. ஒரே உம்மு வந்துச்சுன்னா அது வந்து முற்றுமை. உம்மை தொகை அப்படின்னா உம்மு வராதுங்க, உம்மு வெளிப்படையாக வராது, உம்மு வந்து வெளிப்படையாக வராது. பொன் துகிர் முத்து அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை, உம்மு வந்து மறைஞ்சு வரும். ஓகேவா? அடுத்ததா இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த லைன் வந்து எந்த பாடலில் இடம்பெறுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கலித்தொகையில் வரக்கூடியது. நமக்கு பாடறிந்து ஒழுகுதல்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இந்த லைன் ரொம்ப முக்கியமானதுங்க கலித்தொகையில். நமக்கு கொடுத்துருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க அந்த ஒரு ஒரு பாடல் வந்து. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்ற வரிகள் வந்து நமக்கு அந்த கலித்தொகையில் இடம்பெறக்கூடியதாக வரும். ஓகேவா? மிக முக்கியமானது. அடுத்தது இருபத்தி மூணாவது கேள்வி, குமரகுருபரர் எழுதாத நூல் கேட்டிருக்காங்க. நமக்கு கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், இது மூணுமே அவர் எழுதுனதுங்க. ஓகேவா? குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் அவர் எழுதலை. யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒட்டக்கூத்தர். ஓகேவா? ஒட்டக்கூத்தர் எழுதுனதை நமக்கு குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் மிக முக்கியமானது. ஓகேவா? இது வந்து கிபி பன்னிரெண்டாவது நூற்றாண்டை சேர்ந்த நூலுங்க. கிபி பன்னிரெண்டாவது நூற்றாண்டை சேர்ந்த நூல். முதல் பிள்ளை தமிழ் நூல்னு கேட்பாங்க. நமக்கு குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் தான் முதல் பிள்ளை தமிழ். ஓகேவா? சிறந்த பிள்ளை தமிழ்னா நமக்கு மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? அடுத்ததா அதாவது முத முறை அதாவது என்னன்னா பிள்ளை தமிழ் அப்படின்ற பேர் வச்சு எழுதுன முதல் நூல், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலாவது கேள்வி, தமிழுக்கு கதியாக விளங்கும் நூல்கள். இது வந்து நிறைய டைம் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டினுங்க. தமிழுக்கு கதி, இதுலேயே பாருங்க கா தி அப்படியே பார்த்துக்கோங்க. கம்பராமாயணம் திருக்குறள் சிம்பிளாக முடிஞ்சு போச்சா? கம்பராமாயணம் திருக்குறள் இது ரெண்டுமே அதுதான் நமக்கு திருக்குறளுக்கு கதியாக விளங்குவது. எல்லா நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க அந்த கேள்வி. ஓகேவா? ரொம்ப முக்கியமான கேள்வியாக பார்க்கலாம். அடுத்ததா இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள். கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் எவ்வளோ படலங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா தாங்க. பதிமூணு படலம் இருக்குன்னு சொல்லி புக்லேயே கொடுத்துருப்பாங்க, அதனால தான் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டினும் கூட. ஓகேவா? கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் எத்தனை படலங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு பதிமூணு படலங்கள் என்பது சரியான ஆன்சர். ஓகேவா? இருபத்தி ஆறாவது கேள்வி, மாணிக்க வாசகரின் படைப்புகள் கேட்டிருக்காங்க. மாணிக்க வாசகர்ன்றவர் நமக்கு கிபி எட்டாவது நூற்றாண்டை சார்ந்தவருங்க. கிபி எட்டாவது நூற்றாண்டை சார்ந்தவர். ஆவுடையார் கோவில் ஒன்று இருக்குங்க. இவர் கட்டின கோவில் நமக்கு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கும், மிக முக்கியமானது. இவர் இவரோட படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருவாசகமும் திருக்கோவையாரும் என்பது சரியான ஆன்சருங்க. திருவாசகமும் திருக்கோவையாரும் நமக்கு எட்டாம் திருமுறையில் இருக்கக்கூடியது. அதாவது இவரோட காலமும் எட்டு, இவரோட நூல்களும் வந்து எட்டாவது திருமுறையில் இருக்கும். எட்டு எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, மிக முக்கியமானது. ஓகேவா? எட்டாம் திருமுறையில் இருக்கக்கூடியது. தேவாரம் என்பது முதல் மூணு பேர் எழுதுனதுங்க. நமக்கு யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திரு திரு அடுத்து திருநாவுக்கரசர், அப்புறமா சுந்தரர். இவங்க மூணு பேரோட தான் வந்து தேவாரம். தேவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு திருமுறைகள் இருக்குது. ஏழு திருமுறைகள் இருக்குது, மிக முக்கியமானது. அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி, சாகித்ய அகாதமி விருது பெற்ற கண்ணதாசனின் படைப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு எது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி என்பது சரியான ஆன்சருங்க. சேரமான் காதலி இதுதான் வந்து நம்ம கண்ணதாசனோட சாகித்ய அகாதமி விருது வாங்கின நூல். அடுத்த இருபத்தி எட்டாவது கேள்வி, சாதிகள் களையப்பட வேண்டிய சாரி சாதிகள் களையப்பட வேண்டிய கலை என கருதியவர் யாருன்னா நமக்கு அம்பேத்கர். அம்பேத்கர் இவர் தான் வந்து சாதிகள் களையப்பட வேண்டிய கலை என கருதியவர். ஓகேவா? அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பார்ப்போமா?
மகாவித்துவான் நவநீத கிருட்டிண பாரதியாரின் மாணவராக விளங்கியவர் சொல்லினாக்க யாருன்னா நமக்கு சச்சிதானந்தன். ஓகேவா? சச்சிதானந்தன் இவர் தான் வந்துட்டு மகாவித்துவான் நவநீத கிருட்டிண பாரதியாரோட மாணவனாக இருந்தவர். ஓகேவா? மிக முக்கியமானது என்னன்னா இவரோட நூல் ஒன்றுங்க, ஆனந்தத்தேன். அதாவது ஆனந்த தேன். ஓகேவா? மிக முக்கியமானது. இன்னொன்று இருக்குங்க, குறிஞ்சி தேன் சொல்லிட்டு ஒரு நூல் இருக்குங்க. அது வந்து முக்கியமான ஒருத்தரோடது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, அது யாருக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா முப்பதாவது கேள்வி பார்ப்போமா? திரைக்கவி திலகம் எனும் சிறப்பு கொண்டவர் யாருன்னா நமக்கு மருதகாசிங்க. மருதகாசி வந்து திரைக்கவி திலகம். இதுவே மக்கள் திலகம் அப்படின்னா நமக்கு எம்ஜிஆருங்க. மக்கள் திலகம், மக்கள் திலகம்னா எம்ஜிஆர், திரைக்கவி திலகம்னா நமக்கு மருதகாசி. ஓகேவா? எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க மு முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டினியூஸாக வந்து நம்ம சிறந்த தகவல்களை வந்து தொகுத்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நான் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க வீடியோவுக்கு. ஓகேவா? Thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.